உங்க வேலை இருக்குல்ல, நீங்க பண்ற வேலை, இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கிறீங்க, அந்த செக்யூரிட்டி கார்டாக இருக்கிறீங்க, சிஇஓவாக இருக்கீங்க, எம்டியாக இருக்கிறீங்க, சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக இருக்கிறீங்க, இந்த வேலை நீங்க பண்றீங்களே, அதுக்கும் ஆண்டவர் உங்களை ரிவார்ட் பண்ண போறாராம். 4 பேர் கை தட்டுறாங்க, 400 பேர் அமைதியா இருக்கிறாங்க. இதை கேட்கறக்கா ஞாயிற்றுக்கிழமை வந்தோம் சார். சீரியஸ்லி, உங்க ஒர்க் ஸ்பாட்ல, can you believe that one day God is going to reward you for your workplace integrity? உங்க வேலை ஸ்தலத்துல நீங்க எவ்வளவு இன்டெகிரிட்டியா நடந்து கொண்டீங்க, எவ்வளவு நேர்மையா உத்தமமா நடந்துட்டீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு நாள் ஆண்டவர் ரிவார்ட் பண்ண போறாரு. இதுக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு என்னையா சம்பந்தம் இருக்கு? உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையையும் மத்த எதையும் பிரிக்க முடியாது. உங்க லைஃப் முழுவதுமே ஆவிக்குரிய வாழ்க்கை தான். ஆமென்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே. என் ஆபீஸ்ல போனதுக்கு அப்புறம் என்னுடைய கிறிஸ்தவ சட்டையை நான் கலட்டி விட்டேன். உள்ள நான் வேற ஆள். அப்படியா? இல்ல. Your spirituality cannot be detached from your life. Hallelujah. அப்போஸ்தலனாகிய பவுல் வேலைக்காரங்களுக்கு எழுதும் பொழுது சொல்லுகிறார், கொலோசியர்ல 3வது அதிகாரம் 22, 24, 3, 24 சேர்ந்து வாசிப்போம். வேலைக்காரரே, எல்லாம் அந்த வசனங்களை பாருங்களேன். வேலைக்காரரே, அதில் உங்க பேரை போட்டுக்கோங்க. டீச்சரே, ப்ரொஃபஸரே, லெக்சரரே, சாஃப்ட்வேர் என்ஜினியரே, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பிரதரே, கவர்மெண்ட் சர்வெண்ட்டே, சரீரத்தின்படி உங்கள் எஜமான்களாய் இருக்கிறவர்களுக்கு எல்லா காரியத்திலையும் கீழ்ப்படிந்து நீங்கள் மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல். என்னது? ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் பாஸ்டர். சில பாருங்க, மேனேஜர் பார்த்தா வேலை செய்வாங்க, இல்லைன்னா ஓபி அடிப்பாங்க. ஆண்டவர் சொல்றாரு, பார்வைக்காக ஊழியம் செய்யாமல் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக கபடமில்லாத இருதயத்தோட ஊழியம் செய்யுங்கள். நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவை சேவிக்கிறதுனாலே சுதந்திரமாகிய பலனை கர்த்தராலே பெறுவீர்கள் என்று அறிந்து. ஆண்டவரே, இதையெல்லாம் எதுக்கு இதுக்குள்ள கொண்டு வர்றீங்க? இங்கிலீஷ்ல இன்னும் தெளிவாக இருக்குது. இங்க பாருங்க, whatever you do, work it with all your heart as working for the Lord. நீ வேலை செய்யறது எனக்கு பண்றதா செய்ப்பாங்கிறார். சார், நான் இன்ஃபோசிஸ்ல, டெல்லில், டிசிஎஸ்ல, ஆப்பிள்ல, அமேசான்ல ஒர்க் பண்ணிருக்கேன். அதையும் கர்த்தரின் ராஜ்யத்தை எழுக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, இங்க பாரு, நீ அந்த வேலையை எனக்கு செய்யறதா நினைச்சு செய்யி, ஏன்னா ஒரு நாள் you will have an இன்ஹெரிட்டன்ஸ்ங்கிறார்.
எனக்கு இந்த மொத்தத்திலுமே இது ஒன்று தான் இடிச்சது. ஆனால் உங்கள்கிட்ட சொல்லணும்னு விரும்புகிறேன். The Lord is telling, since you know that you will receive an inheritance from the Lord as a reward. இங்கிலீஷ்ல ரொம்ப தெளிவா இருக்கு. நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவை சேவிக்கிறதுனாலே சுதந்திரமாகிய பலனை கர்த்தராலே பெறுவீர்கள் என்று அறிந்து எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள். ஆண்டவரே, இது வேலைக்காரங்களுக்கு பவுல் அப்போஸ்தலன் சொல்றாரு, நான் பாத்திரம் கழுவுறது எதுக்கு கர்த்தருக்கு செய்யறதா நினைச்சு செய்யணும் அப்படின்னு நினைச்சு நீ செய்யி. உனக்கு ஒரு நாள் you will receive an inheritance as a rewardங்கிறார். ஆக மொத்தம் எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்கார். எல்லாத்துக்கும் ஆண்டவர் பிரதிபலனை கொடுக்க போறார். ஆண்டவருக்காக நீங்க பண்ணின தியாகங்கள், உங்க பணத்தை வச்சு நீங்க ஆண்டவருடைய ஊழியத்துக்கு செஞ்ச காரியங்கள், நீங்க சபையில ஊழியம் பண்ணது, இது எல்லாத்தையும் ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார். He is going to reward and he is going to award you.